ஹர ஹர மகாதேவ தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டு வர்க்கும் யரிவா போற்றி அத்தமான சிவஸ்தலம் அன்னசமிருத்தி கொடுக்கக்கூடிய திருச்சோற்றுத்துறை ஸ்தானத்தில் இது மூன்றாவது சிவஸ்தலம் திருவியார் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சோற்றுத்துறை அப்படிங்கிற சிவஸ்தலத்திலிருந்து இருந்து ஆணி மாத சிவஸ்தலம் இந்த சுவாமியை தரிசனம் பண்ணின மாத்திரத்திலேயே நமக்கு அன்ன சமிருத்தியானது ஏற்படும் கும்பாபிஷேகத்துக்காக சிவ தொண்டானது நடந்தன் இருக்கு அன்னபூர்ணி அம்பிகா சமேத ஓதனவனேஸ்வரர் என்று அம்பாளுக்கு சுவாமி அம்பாளுக்கு திருநாமம் ரிசபாரூடரர் காட்சி பெரிய கோவில் அற்புதமான சிவஸ்தலம் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் சுந்தரர் மூவராலும் பாடல் பெற்ற அற்புதமான சிவஸ்தலம் இந்த சுவாமிகிட்ட வந்து யார் பிரார்த்திக்கிறாளோ அவள் என்ன பிரார்த்தனை பண்ணுறா அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்பாரான் அதற்கு பிறகு அவள் என்ன கேட்டாலோ அவள் கேட்ட பிரார்த்தனையை இந்த ஓதன வனேஸ்வரர் நிறைவேற்றுறார் அப்படின்னு தன்னுடைய பதிகங்களில் அத்தனை நாயன்மார்களும் திருநாவுக்கரசராகட்டும் திருஞான சம்பந்தராகட்டும் வாளுடைய தேவார திரு திருப்பதிகங்களில் அப்படி சொல்கிறா இந்த சிவக்ஷேத்திரத்தை பற்றி அந்த சிவஸ்தலத்தில் இந்த ஆணி மாத வேதபாராயணம்

स्वाहा प्रदीति स्वाहो दिते दिशे स्वाहोर्धा दिते स्वाहा दिग्य स्वाहा वांतर दिशाभ्यः समाभ्यः स्वाहा शरदभ्यः स्वाहा होरात्रेभ्यः स्वाहा आहर्तमासेभ्यः स्वाहा मासेभ्यः स्वाहा तुग्भ्यः स्वाहा मत्स्याय स्वाहा सर्वस्मै स्वाहा अक्षत्रे स्वाहा स्वाहा रुद्रे स्वाहा सरस्वत्य स्वाहा पूष्णे स्वाहा बृहस्पतये स्वाहा

स्वाहा लोका स्वाहा सर्वस्म स्वाहा कर्मसर्त भत्वस जागारिण ठंद सा जलद्यवसंदेन कर्तना हमक्षद्रेर्देदात्रेष्टुभेन याधंद सा जलद्दी ग्रीष्मेन तर्तुना हमक्षमेदे जागतेन ताछंद सा जलद्दी

ीङ्काराल स्वाहें क्रदा स्वाहा क्रन्दते स्वाहा विक्रन्दते स्वाहा प्रोथते स्वाहा प्रोथते स्वाहा ग्रन्था स्वाहा घटार स्वाहा प्राणारस्वाहा ज्ञानार स्वाहा बानार स्वाहा सन्दीजमानारस्वाहा सन्धिनारस्वाहा विश्रित्यमानारस्वाहा विश्रितार स्वाहा पलायिष्यमाणा रस्वाहा पलायजाल स्वाहो परग्यस्यते स्वाहो वरदार स्वाहा निवेक्षते स्वाहा निविशमानार स्वाहा

ஒப்பிலாம்பிகை அப்படின்னு இந்த அம்பாளுக்கு திருநாமம் இந்த கஷேத்திரத்துல திருச்சோற்றுத்துறை சிவஸ்தலத்தில் இருக்கும் ஒப்பிலாம்பிகா சமேத ஓதன வனேஸ்வரர் எங்கு சமம் ஏற்பட்டாலும் சாப்பிட்றதுக்கு சமம் சமமாக இருக்கு ரொம்ப பசியாக இருக்கு துர்பிக்ஷமா இருக்கு அப்படின்னா இந்த சுவாமியை இருக்கிற இடத்துலேருந்து பிரார்த்தனை பண்ணினா போதும் திருச்சோற்றுத்துறை ஓதனவனேஸ்வரர் இருக்கிற இடத்துலேருந்தே பிரார்த்தனை பண்ணினாலே நமக்கு சுபிக்ஷமானது உண்டாகும் குடுமுருட்டி ஆத்தங்கரையில் இந்த சிவஸ்தலமானது அமைஞ்சிருக்கு திருப்பணி நடந்துட்டுருக்கு சீக்கிரமாக கும்பாபிஷேகம் நடக்க போகிறது மூவராடும் வாடல் பெற்ற சிவஸ்தலம் ஒரு சமயம் இந்த இந்த சிவஸ்தலத்தில் அருளாளர் அப்படிங்கிற ஒரு சிவபக்தர் இருந்தார் அவர் இருந்த காலத்தில் ஒரே துர்பிக்ஷம் உண்டாகி இங்கு எங்கே பார்த்தாலும் ஒரே பசி பட்டினின்னு மக்கள்லாம் கஷ்டப்பட்டுருக்கா அப்போது யாருக்குமே சாப்பிட்றதுக்கு கூட அண்ணம் இல்லை தானியங்கள்லாம் ஒன்றும் விளையலை எங்கே பார்த்தாலும் ஒரே மக்கள்லாம் அவ்வளோ சிரமத்தில் இருக்கும்போது இந்த கோவிலுக்கு வந்த அந்த சிவபக்தர் அருளாளர் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி இவ்வளோ சமத்தை கொடுக்குறியப்பா நாங்களாம் என்ன பண்ணுவோம் அப்பாவாக இருந்து நீ தானே எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு இங்கே உள்ள கோவிலை வந்து முட்டிண்டார் மண்டையை உடச்சிக்கிறேன் இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு மக்களை சமப்படுத்துன்னு நாங்கள்லாம் ஜீவி எங்களெல்லாம் ஜீவிக்க வைக்கணுமா நீ இப்போவே அழைச்சிக்கோ அப்படின்னு கோபத்தோடு இங்கே உள்ள கோவில் வாசலில் வந்து முட்டிண்டாராம் முட்டின்ற உடனே அது வரைக்கும் துர்பிக்ஷமாக இருந்த பல மாதங்களாக கஷ்டப்பட்டு இருந்த இந்த ஊரில் பெரிய மழை வந்தது மழை வர மழை விடாமல் மழை பெஞ்சு ஊரெல்லாம் ஒரே வெள்ளக்காடாக ஆகி அப்போது ஒரு பாத்திரம் ஒன்று மிதந்து வந்ததாம் அக்ஷய பாத்திரம் அக்ஷய பாத்திரத்தை பார்த்து அவர்கிட்ட வந்தோன்னே அசரீடு கேட்டது அருளாலாக இந்த அக்ஷய பாத்திரத்தை எடுத்துட்டு அத்தனை மக்கள் அனைவருக்கும் நீ பசியை போக்கு இன்று முதல் இந்த திருச்சோற்றுத்துறையில் சுபிக்ஷம் உண்டாகிற்று அப்படின்னு உத்தரவாச்சு அந்த அருளாளருக்கு அக்ஷய பாத்திரம் கொடுத்த அம்பாள் அன்னபூர்ணி இந்த ஊரில் அவ்வளோ அழகாக பிரகாசிக்கிற அம்பாள் பொதுவாக காசியில் தான் அன்னபூர்ணி இருப்பா இந்த ஊர்லேயும் அன்னபூர்ணி அம்பிகா அக்ஷய பாத்திரம் கொடுத்து இந்த ஊரை காப்பாற்றி ஊர் மக்களை காப்பாற்றி அப்படி அனுகிரகம் பண்ணின சிவஸ்தலம் இந்த திருச்சோற்றுத்துறை இந்த ஊரில் சுவாமி அவ்வளோ அழகாக இருக்கா ஸ்வயம்பு மூர்த்தி வந்து பார்க்கணும் இந்த சுவாமி என்ன அழகாக இருக்கா என்ன அழகாக இருக்கா அவ்வளோ அழகு அவ்வளோ பார்த்து பார்த்து இந்த ஊரில் பூஜை நடக்கிறது இந்த இறைவனை நாம் சேவித்த மாத்திரத்திலேயே நமக்கு அத்தனை நன்மையும் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறார் அவர் திருநாவுக்கரசர் அழகாக சொல்கிறார் மா காலை எழுந்து கடிமலர் தூயன தாங் கொணர்ந்து காத்தால் எந்திரிச்சு ஸ்நானம் செய்து புஷ்பத்தை பரிசு வந்து இறைவனுக்கு சாத்தனம் அப்படிங்கிற சிவத்தொண்டு புரியணும் அதுக்கு தான் இந்த ஜென்மம் அப்படின்னு ஆரம்பிக்கிற பொந்தை பொருளென எண்ணி பொறுக்கென காலம் போனேன் அப்படிங்கிற இத்தனை நாளாக பொருள் பொருள் என்று தர்மார்த்த காம மோக்ஷங்களில் நாம் பணத்துக்கு பின்னாடி போவோம் இல்லையா அந்த பணம் தான் முக்கியம்னு இத்தனை நாளில் நானும் இருந்துட்டேன் நமக்காக சொல்கிறார் அவருக்கு என்ன அவருக்கு தான் இறைவன் தான் அவர் ஆட்கொண்டுட்டாரு நான் அப்படி இருந்துட்டேன் இறைவா எனக்கு ஞானம் வந்துடுது இனிமே நீ தான் அந்த நான் தேட வேண்டிய பொருள் நீ தான் அப்படின்னு அவ்வளோ அழகாக இந்த சுவாமிகிட்ட பிரார்த்திக்கிறார் அப்படி திருஞான சம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் சுந்தரருக்கும் மூவருக்கும் அருளால் அருள் புரிந்த சிவஸ்தலத்தில் நாம் இருந்து இந்த இறைவனை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம் சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்கப் போகிறது அந்த சமயத்தில் நாம் இங்கே வந்து இந்த இறைவனை தரிசனம் செய்து நம் இகலோகத்து வேண்டிய அத்தனை சௌக்கியத்தையும் கொடுக்குறேன் இது எப்பேப்பட்ட சிவஸ்தலம் அப்படிங்கிறது இங்கே வந்து பார்த்தா தெரியும் செய்யர் செடையர் விடையூறுவர் கை கலல கரிக்காடர் தையலா பாகமாய எம் ஐயா சோட்டுத்துறை சென்று அடைவோமே அங்கங்கே அடையாத அங்கங்க போகாத திருச்சோட்டுத்துறை வந்து பாரு எப்படி அழகாக இருக்கார் பாரு கேட்டதெல்லாம் கொடுப்பார் இந்த ஊரில் பதிகத்தில் சொல்கிற யாருக்காவது ஏதாவது ஒரு சமம்னா நமக்கு யார் நம்ம நமக்கு யார் ஹெல்ப் பண்ணு பண்ணுவாலோ யார் நமக்கு உதவி பண்ணுவாலோ அவர்கிட்ட போய் சொல்லுவோமா இல்லையா அதுபோல் இந்த ஊர் திருச்சோற்றுத்துறை ஓதனவனேஸ்வர்கிட்ட வந்து சொன்னால் அவர் சொல்கிற நாம் சொல்லும் குறைகளை காது கொடுத்து கேட்பார் கேட்டுட்டு அப்புறமா அதை நிறைவேற்றுவர் எல்லோரும் கேட்பார்கள் நிறைவேற்றக்கூடிய சக்தி இந்தூர் சுவாமிக்கு தான் உண்டு பொதுவாகவே அன்னத்துக்கு அமிர்தம்னு பெயர் பொதுவாகவே நாம் அன்றாடும் வேளா வேலைக்கு சாப்பிட்றோம் சாப்பிடலன்னா பசிக்கிறது இந்த பசியை போக்குறதுனால இந்த ஊர் சுவாமிக்கு ஓதனவனேஸ்வரன் பேர் அன்ன உண்டாகும் ஆனால் பெரிய அதோட பெரிய பசி ஒன்று இருக்குது அன்றாடும் ஏற்படக்கூடிய பிணி பசி ஜென்ம ஜென்மமாக பிறந்துட்டே இருக்கமே அது பிறவி பிணி அந்த வியாதியை அமிர்தமாகிற கைலாசத்தை கொடுத்து நம்மளை காப்பாற்றுவார் அப்பயப்பட்ட உதவு அபுதமான மூர்த்தி அன்னபூர்ணி சமேத ஓதனவனேஸ்வரர் இந்த ஓதனவனேஸ்வரர் வந்து தரிசனம் செய்யுங்கோ எங்கே இருந்தாலும் வாங்கோ திருவையார் பக்கத்தில் இந்த சிவஸ்தலம் இருக்குது ஐயம்பேட்டை கும்பகோணம் தஞ்சாவூர் ரோட்டில் ஐயம்பேட்டையில் இறங்கியும் வரலாம் அப்படி அற்புதமான இருந்து இந்த சுவாமி தரிசனம் செய்து எல்லாரும் சிவபக்தியில் சிவத்தொண்டு செய்து கைலாசநாதனை அடைவோமாக ஹர ஹர மகாதேவா இன்னொரு விஷயம் இந்த ஊரில் ஷண்முகர் ரொம்ப அழகாக இருக்கார் பிரம்மாண்டமான முருகன் பிரம்மாண்டனா பிரம்மாண்டம் அவ்வளோ பெரிய சுப்பிரமணிய சுவாமி எங்கே போனாலும் பார்க்க முடியாது அப்படி ஒரு சுப்பிரமணிய சுவாமி இந்த ஊரில் இருக்கார் அவரையும் நாம் பிரார்த்திக்கணும் அப்படின்னு சொல்கிறது இந்த க்ஷேத்திர வைபவம் திருச்சோட்டுத்துறை அவசியம் வந்து தரிசனம் செய்யுங்கள் அனைவரும் मत्पार्वती पदये हर हर महादेवा